தென் இந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக த்ரிஷா இருந்து வருகிறார். தமிழ், தெலுங்கு என பல மொழிகளில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் த்ரிஷாவுக்கு திருமணம் எனவும் சண்டிகரைச் சேர்ந்த தொழிலதிபரை மணக்கிறார் எனவும் தகவல் பரவியது. கிட்டத்தட்ட அனைத்து செய்தி நிறுவனங்களும் இது குறித்து செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் த்ரிஷா அதற்கு பதிலளிக்கும் விதமாக தனது இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியாக பகிர்ந்துள்ளார். அதில், சிலர் என் கல்யாணத்தை திட்டமிடுவது பிடித்திருக்கிறது. அவர்கள் என் ஹனிமூனையும் திட்டமிடுவதை பார்க்க ஆவலகாக இருக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து த்ரிஷா தனது திருமண வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக முன்னணி ஹீரோயினாக த்ரிஷா கலக்கி வருகிறார். உயிர் உங்களுடையது தேவி என அவரை அவரது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். தற்போது சூர்யாவுடன் கருப்பு, தெலுங்கில் சிரஞ்சீவிக்கு ஜோடியாக விஸ்வம்பரா உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார். மேலும் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்திருந்த தொன்னூற்றாறு படத்தின் பார்ட் இரண்டு சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.